வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திமுக கூட்டணியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் எஸ் சூரியமூர்த்தி அவர்கள் திமுக மாவட்ட, நகர, பேரூர் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு கோமா தேகா பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையில் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். உடன் நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் கே ஆர் என் ராஜேஷ்குமார், மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில், நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் இருந்தனர். நாமக்கல் மாவட்டம் சேலம் சாலை முருகன் கோவில் அருகில் திமுக கூட்டணியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தேர்தல் பணிக்கான பணிமனை பூமி பூஜையில் கோமா தேகா பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்கப்படும் என்றும், புதிய கல்விக் கொள்கை மற்றும் குடியுரிமை திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படும் என்றும் திமுக தேர்தல் அறிக்கை வெளியீடு. நாடு முழுவதும் மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை வெளியீடு. எல்பிஜி சிலிண்டர் ரூபாய் ஐநூறு, பெட்ரோல் ரூபாய் எழுபத்தி ஐந்து மற்றும் டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாயாக குறைக்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை. இலங்கையில் இருந்து தமிழ்நாட்டிற்கு வந்த தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை. வங்கிக் கணக்குகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லையேல் அபராதம் வசூலிக்கும் திட்டம் கைவிடப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை. இசைஞானி இளையராஜா வாழ்க்கையை மையப்படுத்தி உருவாக உள்ள படத்திற்கு யார் இசையமைப்பது என்பதை அறிவிக்காமல் சஸ்பென்ஸ் வைத்துள்ளது படக்குழு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.